ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் முன்னாள் இன்னாள் பள்ளி மாணவர்கள் மற்றும் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் சார்பில் தமிழ் பாரம்பரியத்துடன் சமத்துவ பொங்கலை கொண்டாடிய மக்கள் தமிழன்னை முன்பு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்தனர். தமிழர்கள் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் மிகவும் சிறப்புமிக்க பண்டிகையாக பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடி வருகிறோம். மேலும் தமிழர்களின் சிறப்பை பறைசாற்றும் பண்டிகையாக பொங்கல் பண்டிகை இருப்பதால் தமிழக அரசு இப்பண்டிகையை சமத்துவ பொங்கலாக பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் என பல்வேறு இடங்களில் கொண்டாடி உற்சாகப்படுத்தி வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டம் குவாகம் அருகே உள்ள வல்லம் கிராமத்தில் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. பின்னர் அங்கு தயார் நிலையில் இருந்த பொங்கல் பானையில் பொங்கல் வைத்தனர். அப்பொழுது பொங்கல் பொங்கியதும் கோஷம் எழுப்பி பொங்கலோ பொங்கல் என ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செங்கரும்புகளை தோரணமாக்கி வாழை இலையை விரித்து பச்சரிசி வெல்லம் கலந்த பொங்கலை படையலிட்டு தேங்காய் பழம் வைத்து தமிழன்னை முன்னிலையில் சூரியனுக்கு கற்பூர தீபம் காட்டி வழிபட்டனர். வழிபாட்டின் போது அங்கு தமிழ் வளர்க, சூரிய பகவானே தமிழ் கலாச்சாரம் வாழ்க வாழ்கவே என கோஷமிட்டு சூரிய பகவானுக்கு தங்களது நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக வணங்கினர். அதனைத் தொடர்ந்து சாதி மதம் பேதமின்றி அனைவருக்கும் செங்கரும்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் நிறுவன தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்பொழுது உள்ள மாணவர்களும் அனைத்து
சார் நல்லா பார் சார். சார் குங்குமம். ஆ ரைட்டு.